ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். என்னோட குருவோட குரு 3000 வருடமாக ஒளி தேகி இருக்கிறார் ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர். அவருடைய சிஷ்யராக எனது மகா குரு ஸ்ரீ ஆதிநாத மகரிஷியின் பரிபூர்ண ஆசியுடன் Guru Sakthi maiyam. நம்முடைய நான் ஆதிநாத மகரிஷியிடம் குருகுல கல்வி கற்று அவர் பெயரை Guru Sakthi maiyam நிறுவி கரும நடத்தி கொண்டு வருகிறேன். வியாதிகள் இல்லாமல் வாழ முடியுமா? மாத்திரை மருந்து சாப்பிடாமல் வியாதிகள் இல்லாமல் வாழ முடியுமா? நிச்சயமாக முடியும். நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்கிறது. இந்த 7 சக்கரங்களும் நவகிரக தொடர்பில் இருக்கிறது. இந்த 7 சக்கரங்கள் சரிவர இயங்கவில்லை என்றால் உங்களுக்கு தான் வியாதி வருது. இப்போ சாப்பிட்ற சாப்பாட்டினால் வருது. அந்த காலத்தில் வியாதி கிடையாது, அதிகமாக கிடையாது. இப்போ pizza, chicken, mutton, omelette, half boil, full boil, கலக்கி, குழம்பு கலக்கி, அவிச்ச முட்டை, ஆம்லேட் சாப்பிட்றாங்கல்ல, புரோட்டா சாப்பிட்றாலும் வியாதி வருது. இதுக்கு முன்பு ஆச்சுங்களா, இந்த 7 சக்கரங்களும் நவகிரகங்களும் மனிதனுக்கு இயங்கினால் அவங்களுக்கு வியாதிகளே இல்லை. கவனிங்க, ஃபஸ்ட்டு மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தேவையற்ற எண்ணங்களை உருவாக்குகிறது. 2, சுவாதிஷ்டான சக்கரம். இது சரிவர இயங்கவில்லை என்றால் கர்ப்பப்பை கோளாறு, பயம், பெருங்குடல், ஆண்மை குறைவு, சிறுநீர்கள் பிரச்சனை உருவாக்குகிறது. மணிப்பூர சக்கரம் சரிவர இயங்கவில்லை என்றால் அல்சர், சக்கரை வியாதி, வாயு தொல்லை, இரைப்பை கோளாறு, பித்தப்பை, கல்லீரல், துக்கம், கவலை இவற்றை ஏற்படுத்துகிறது. 4, அநாத சக்கரம் சரி இயங்கவில்லை என்றால் இருதயம், நுரையீரல், ஆஸ்துமா, இரத்த அழுத்தம் பிரச்சனைகளை உருவாக்குகிறது. 5, விசுத்தி சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் தொண்டை புண், மூக்கு குழல், மூச்சு குழல், தைராய்டு சுரப்பி நோய், குரல் வளம் போன்ற பிரச்சனை உருவாக்குகிறது. அதாவது தொண்டை புண், மூச்சு குழல், தைராய்டு சுரப்பி நோய், குரல் வள பிரச்சனை உருவாக்குகிறது. 6, ஆக்ஞா சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் கண் பார்வை குறைதல், கெட்ட கனவு, தலைவலி, கண், காது, மூக்கு, பிணியல் சுரபி பிரச்சனை உருவாக்குகிறது. 7வது, சகசார சக்கரம் சரியாக இயங்கவில்லை என்றால் மன உளைச்சல், புத்தி மந்தம், சிந்தனை சிதறல் இவற்றை செய்ய வைக்கிறது. இந்த 7 சக்கரங்கள் நவகிரக தொடர்பில் இருக்கு. அப்போ நவகிரகத்தினாலையும் 7 சக்கரத்தினாலையும் சாப்பிட்ற சாப்பாடுனாலும் வியாதி வருது இப்போ ஆச்சுங்களா. இந்த நவகிரகங்களும் 7 சக்கரங்களும் சரிவை இயங்கிவிட்டால் வியாதிகளே இல்லை. நம்முடைய குருசக்தி மையத்தில் ஆதிநாத வாசிய வித்தையில் ஒரு மணி நேரத்தில் இந்த 7 சக்கரங்களையும் நவகிரகங்களையும் இயக்க கற்றுத்தரப்படுகிறது. அப்போ 7 சக்கரங்கள் இயங்கினால் மனிதனுக்கு வியாதிகள் இல்லை. இந்த 7 சக்கரங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரெயின் வேவ்ஸில் drama, beta, alpha, theta, delta இருக்கு. தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸுக்கு ஒரு மனிதன் வந்துவிட்டால் அந்த மனித உடல் தன் ரிப்பேர் தானே புதுப்பிக் கொண்டும் மனக்காட்சி கட்டளையிட்டால் வியாதிகள் தானாக குணமாக சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு கோயில் கருவறையிலும் சித்திர சமாதி கருவை பக்கத்தில் நிற்கிறீங்க, கோயில் மூலஸ்தானத்தில் போய் நிற்கிறீங்க, சித்திர சமாதி உள்ளே உட்காருறீங்கன்னா உங்கள் மூக்கில் சுவாசம் வராது. போகிற முன்னாடி செக் பண்ணுங்கள், மூக்கில் சுவாசம் ஓடிட்டு இருக்கும். பக்கத்தில் நிற்கும் பொழுது உங்கள் மூக்கில் சுவாசம் வராது. அதுதான் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ். இப்போ 7 சக்கரங்களையும் நவகிரகம் இயக்கிவிட்டால் நீங்கள் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ்க்கு வந்து விடுவீர்கள். அதனால் உங்களுக்கு வாழ்நாள் வியாதிகள் இல்லை. இந்த பயிற்சி செய்கிறவங்களுக்கு வந்த வியாதிகள் மாத்திரம் தானாக குணமாகும். இந்த வித்தை உலகத்தில் எங்கேயுமே இல்லை. கரு குருசக்தி மையத்தில் ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தன் பரிபூர்ண ஆசியுடன் எனது மகா குரு ஆதிநாத மகரிஷின் அருளால் மட்டுமே இது கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக. கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.